Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 920 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 3 BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 920 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 2 சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமான இடம். அதில் 3 BHK south facing வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 46 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 20 அடி இருக்குது. ஸோ 20க்கு 46 அப்படிங்கிற சைட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் கேட்டில் வந்து வந்தீங்கன்னா ஒரு போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன போர்ட்டிகோ, ஒரு 6 ஃபீட்டு வந்து நமக்கு வைடு இருக்குது. அதாவது 6 அடி வந்து அகலமுள்ள ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். அதில் வந்து நம்ம ஒரு டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு ஏறி திரும்பி இப்படி ஏற மாதிரி வந்து டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து வச்சிருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஹாலுக்கும் டைனிங்க்கும் வந்து பெருசாக கேப் இல்லை. ஸோ ஒரு சின்ன ப்ரொஜெக்ஷன் மட்டும் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து ஒரு ஓப்பனிங் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 3 பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா சீரீஸாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து 3 பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஏன்னா வந்து சவுத் வெஸ்ட் கார்னர் இருக்கிறனால இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து இங்கே ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தம் வந்து 3 பெட்ரூம் இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு வந்து இங்கே வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து கிச்சனுக்கு சைடில் மறுபடியும் ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரே ஒரு பெட்ரூமுக்கு மட்டும்தான் வந்து அட்டாச்சு டாய்லெட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால் வந்து பார்த்திங்கன்னா 8 அடி வந்து நமக்கு வைடு இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நம்ம வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். மீதி இருக்கிறது எல்லாமே வந்து ஹாலாக தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 20 அடிக்கு வந்து நீளத்துக்கு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து இதுவும் வந்து 10 அடிக்கு 10 அடி. ஸோ 3 பெட்ரூமுமே வந்து 10 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு ஓப்பனிங் இங்கே இடத்துல கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் வந்து 6 அடிக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட் வந்து 6 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸ்லையும் இந்த அட்டாச்சு பாத்ரூமும் வந்து 6 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸ்லையும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து நமக்கு லென்த்தியான ஹால் அப்படிங்கனால இங்கே ஒரு விண்டோவும் இந்த சைடு தள்ளி வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமில் டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கேயும் வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு வந்து விண்டோ கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வந்து ஒரு வென்டிலேட்டரும் இந்த டாய்லெட்டுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் கொடுத்துருக்கோம். அடுத்தது டைனிங்க்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 920 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.